Well, the Pope takes a poop and the President too, and the fancy pants banker in his three-piece suit, the big fat general.
வணக்கம். Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் முஸ்லீம் ஸ்டைலில் MuttonBiryani டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த பிரியாணியோட சிறப்பு என்னென்னா, சாப்பிட சாப்பிட திகட்டாத சுவையெல்லாம் இருக்கும். அதுலேயும் தால்ச்சா ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ரெண்டு கப் அரிசி வச்சு தான் இந்த வீடியோ போட்டிருக்கு. நாலுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் சாப்பிடலாம். அதனால் இந்த பிரியாணியை யாருனாலும் ஈஸியாக செய்து பார்க்கலாம். நீங்கள் இந்த பிரியாணியை செய்து பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த முஸ்லீம் ஸ்டைல் மட்டன் பிரியாணியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ரெண்டு கப் சீரக சம்பா அரிசி எடுத்துகிட்டு அதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் அரை கிலோ கறியை வாஷ் பண்ணிவிட்டு அதோட ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் உப்பு போட்டு அரை கப் தண்ணி ஊற்றி வெயிட் போட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு விசில் வந்ததும் ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா மட்டன் நல்லா வெந்துடும். ஒரு பாத்திரத்தில் ஐம்பது மில்லி ரீஃபைண்ட் ஆயிலும் ஐம்பது மில்லி நெய்யும் ஊற்றி ஹீட் பண்ணுங்கள். ஹீட் ஆனதும் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கொஞ்சம் பொரிஞ்சதும் ஒன்றரை அளவுக்கு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வதக்கணும். இதை ஒரு பத்து நிமிடம் வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி ஐம்பது கிராமும் வெள்ளைப்பூடு ஐம்பது கிராம் போட்டால் சரியாக வரும். பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கணும். அடுத்து மூணு பச்சை மிளகா, ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஃப்ரை பண்ணதும் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி ஆட் பண்ணுங்கள். தக்காளி பழம் நல்லா மசிகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். அதோட கையளவுக்கு கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள். பிரியாணி மசாலா பொடி ஒன்றரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு அதையும் ஃப்ரை பண்ணுங்கள். வந்து நல்லா ஸ்மெல் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருக்கிற மட்டனில் தண்ணி இல்லாமல் மட்டனை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் இப்போ சேர்த்து வதக்கணும். தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சதான பிறகு அரை கப் அளவுக்கு கெட்டி தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். நம்ம மட்டன் வேக வைக்கும்போதும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால டேஸ்ட் பார்த்துட்டு பார்த்து போடுங்க. அடுத்து ஒரு அரை பழம் அளவுக்கு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அந்த ஜூஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான எல்லா மசாலாவும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா எல்லாம் நல்லா மசிஞ்சு எண்ணெய் பட்டு வரும். சரி, எல்லாமே வெந்து ம நல்லா எண்ணெய் பட்டு வரும்போது தான் அடுத்து வந்து தண்ணி ஆட் பண்ணணும். மசாலாலாம் நல்லா வெந்ததும் இப்போது நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதாவது தண்ணியோட மே மட்டன் வேக வச்ச தண்ணியும் சேர்த்து நாலு கப் அளவுக்கு ஊற்றி மூடி வச்சுடுங்க. கொதிக்க ஆரம்பித்ததும் ரெண்டு கப் ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடி வச்சு வேக வைங்க. அஞ்சு நிமிடம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சா போதும். அப்பப்போ இடையில கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் ஓட்ட ஆரம்பிச்சிடும். அரிசி வெந்து மேலே வர்ற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் மேலே வந்து நல்லா வந்த பிறகு திருப்பி மூடி வச்சு சிம்மில் வச்சுக்கிடணும். ஓரளவு வெந்து தண்ணிலாம் வற்றி இந்த மாதிரி வர ஆரம்பித்ததும் கொஞ்சம் நேரம் நல்லா பரவி விட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சு நல்லா டைட்டாக மூடி வச்சிடணும். மூடி கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா மேலே ஏதாச்சும் தண்ணி ஊற்றி வெயிட் வச்சுக்கோங்க. நல்லா குக் ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை ஓப்பன் பண்ணாமல் ஒரு பத்து நிமிடம் வரைக்கும் அப்படியே வச்சுருங்க. பத்து நிமிடம் கழித்து திறந்து பார்த்தோம்னா பிரியாணி நல்லா வெந்து உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ Muslim style mutton biryani ready ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.